வரத்து குறைவு காரணமாக சென்னையில் தக்காளி, வெங்காயம், இஞ்சி ஆகியவற்றின் விலை அதிகரித்துள்ளது. சின்ன வெங்காயம் நேற்று வரை 90 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று கிலோ 100 முதல் 120 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் தக்காளி ஒரு கிலோ 60 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று கிலோ 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கோடை மழை காரணமாக தக்காளி விளைச்சல் பாதித்துள்ளது. இதனால் விலை உயர்ந்திருப்பதாக வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
கர்நாடகாலலாம் நல்ல மழையினால் விவசாயிகளுக்கு வந்து ஒரு 2 ஏக்கர் விவசாயம் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து இப்போலாம் 20% தக்காளி தான் தங்குது. ஏன்னா அந்த மழையில் அடிச்சுன்னு போயிடும். மருந்து நீ நைட்டு அடிச்சுட்டு வருவாங்க, திருப்பியும் பார்த்தா நைட்டு மழை பெஞ்சு வச்சா அந்த மருந்து கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து விவசாயம் வந்து பூஸ்ட் ஆக முடியல. தக்காளி பூஸ்ட் ஆகாதனால நல்ல விலை போகுது தக்காளி. இதெல்லாம் இன்னும் ஒரு அப்படி இப்படி இன்னும் ஒரு மாதம் அந்த மழைலாம் அப்படி ஓரளவுக்கு நின்றுச்சுன்னு வச்சிங்களேன், திருப்பியும் செகண்ட் கிராப் அப்படி வரும்போது திருப்பியும் தக்காளி விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஸ்டாண்டர்ட் இல்லை. ஏன்னா இது அழுகும் பொருள். ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு, வருஷத்துக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் அப்படி தான் இருக்கும். மீதி 9 மாதம் பார்த்துச்சுன்னா 15 ரூபாய் கிலோ, 10 ரூபாய் கிலோ, ஹையஸ்ட் 20 ரூபாய் கிலோ அப்படி தான் விற்கும்.
வரத்து குறைவு காரணமாக இஞ்சி மற்றும் பூண்டின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஒரு கிலோ இஞ்சி 160 ரூபாய்க்கும் ஒரு கிலோ பூண்டு 320 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பீட்ரூட், முள்ளங்கி, கேரட், முட்டைகோஸ், சவ் சவ், உருளைக்கிழங்கு போன்றவற்றின் விலையும் சற்று அதிகரித்து உள்ளது. சின்ன வெங்காயம், பூண்டு மற்றும் தக்காளியின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே செல்வதால் அவற்றை குறைந்த விலையில் பண்ணை பசுமை கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தக்காளி மட்டும் கிடையாது, மற்ற காய்கறிகளும் விலையேற்றம் அதிகமாக இருக்குது. இது கூடுதலாக வந்து தக்காளி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஆனால் நடுத்தர மக்கள் இதை எப்படி வாங்கி பயன்படுத்துவாங்க தெரியாது.
தக்காளி எல்லாம் மார்க்கெட்டில் வந்து ஃபஸ்ட்டு 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபாய்க்கெலாம் வாங்கியிருக்கோம். இப்போது டக்குன்னு விலை வந்து 70 ரூபா, 80 ரூபா ஆகிப்போச்சு. ஸோ எங்களால் அன்றாட சாப்பாடு செய்கிறவங்களால எங்களால் முடியல செய்கிறதுக்கு. கொஞ்சம் விலையை கம்மி பண்ணிங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
தக்காளி வந்து 20 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தது, 15 ரூபாய்க்கும் கூட வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து கோடை காலம், தக்காளி சீசன் முடிஞ்சிருக்கலாம். அப்புறம் அங்கங்கே மழை பெய்யுது, அது விவசாயிகளையும் பாதிக்கு, எங்களை மாதிரி நடுத்தர மக்களையும் பாதிக்கிறது. தக்காளி விலையை கம்மியானால் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் வசதியாக இருக்கும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.